ஹரநம பார்வதீபதயே.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத் திரளே போற்றி,
கையிலை மலையானே போற்றி போற்றி.
சித்சபேசா நம சிவகாமியை சாந்தம் பத்மாசனஸ்தம்
சிவசிதம்பரம் ஜெகதம்பிகே. சனஸ்தம் சசிதரமகுடம் பஞ்சவக்திரம் திரிநேத்திரம் சூலம்
சூலம் வஜ்ரஞ்ச கட்கம் வரதமபேதம் சவ்யவாகே வகந்தம் நாகம் பாசஞ்ச கண்டா பிரளயகுதமகம் சாங்குசம் வாமபாகே நானாலங்காரயுக்தம் ஸ்படிகமணிநிபம் பார்வதீசம் நமாமி.
பரசுமபயம் சவ்யவாகே வகந்தம் நானாலங்காரயுக்தம் ஸ்படிகமணிநிபம் பார்வதீசம் நமாமி.
ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய த்ரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னி நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய ஸ்ரீமன் மகாதேவாய நமஹ.
விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகா காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் தேவாய நம.
எல்லாம் வல்ல ஸ்ரீ சிவகாமி அம்பிகா சமேத சிதம்பரேஸ்வர பெருமானுடைய திருவருளாலே பக்த பெருமக்கள் அனைவருக்கும் எல்லா நலங்களும் கிடைக்க வேண்டி பிரார்த்தனை செய்து கொண்டு மார்கழி மாதத்தில் நான் கிருஷ்ணராக இருந்து பிறக்கிறேன் என்று கூறுவார்கள். அப்பேற்பட்ட அந்த மார்கழி மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதமாக கருதப்படுகிறது. இந்த மார்கழி மாதத்தில்தான் ஆருத்ரா தரிசனம் என்று சொல்லப்படுகின்ற திருவம்பா உற்சவம் நடைபெறும். அதேபோல் மகாவிஷ்ணுக்கு வைகுண்ட ஏகாதசி உற்சவமும் மிக சிறப்பாக நடைபெறும். நடராஜ பெருமானுக்கும் கோவிந்த ராஜ பெருமானுக்கும் நடைபெறக்கூடிய ஒரே உற்சவமானது மார்கழி மாதத்தில் தான் நடைபெறுகிறது. அப்பேற்பட்ட இந்த உற்சவமானது ஆருத்ரா தரிசனம் திருவாதிரையை பற்றி ஒரு சில வார்த்தைகளை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். ஒரு சமயம் பாற்கடலில் மகாவிஷ்ணு மகாலட்சுமி ஆகியோருடன் ஆதிசேஷன் நிலை பள்ளி கொண்டிருக்கிறார். அப்பொழுது திடீரென்று மகாவிஷ்ணு பெருமான் ஆஹா அற்புதம், என்ன ஆச்சரியம் என்று துள்ளி குதித்து ஆடி சந்தோஷப்படுகிறார். அதனுடைய சந்தோஷத்தின் வெளிப்பாடாக மகாலட்சுமிக்கும் ஒன்றும் புரியவில்லை, ஆதிசேஷன் பெருமானுக்கும் ஒன்றும் புரியவில்லை. அப்பொழுது ஆதிசேஷன் கேட்கிறார், இன்று பெருமானே, இன்று இவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறீர்கள், மிகவும் எனது கனத்தமாக இருக்கிறது என்று கூறுகிறார். அதற்கு மகாவிஷ்ணு கூறுகிறார், எம்பெருமானுடைய ஆனந்த தாண்டவத்தை கண்டு கழித்தேன், ஆகவே மகிழ்ச்சி உற்றேன் என்று கூறினார். அப்பொழுது ஆதிசேஷன் கேட்கிறார், நாங்களும் அந்த ஆனந்த தாண்டவத்தை பார்க்க வேண்டும் என்று கூறுகிறார். அதற்கு மகாவிஷ்ணு சொல்கிறார், நீ பூலோகத்திலே அவதரிக்க வேண்டும், அப்பொழுதுதான் இன்னும் நடராஜ பெருமானுடைய ஆனந்த தரிசனம் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. உடனே ஆதிசேஷ பகவான் பதஞ்சலி முனிவராக பூலோகத்துக்கு அவதரித்து தலை மனித ரூபமும் உடம்பு பாம்பு ரூபமாக இருந்து சில காலம் தவம் இருந்து சிவபாரம் சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கிறார். அப்பொழுது சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்து இதே போல பதஞ்சலி வியாக்கிரபாதன் என்று என்பவரை அழைத்து கொண்டு இருவரும் தில்லைக்கு வருமாறு கூறுகிறார். ஆகவே பதஞ்சலியும் வியாக்கிரபாதரும் ஒன்று சேர்ந்து தில்லை நடராஜ பெருமானை பார்ப்பதற்காக செல்கிறார்கள். அன்று ஆருத்ரா தரிசனத்து அன்று எம்பெருமான் நடராஜ பெருமானுடைய ஆனந்த தாண்டவத்தை கண்டு தரிசிக்கிறார்கள். பூலோகத்திலே இவர்களுக்காக வந்து நடனமாடியது பதஞ்சலி வியாக்கிரபாதற்காகவே ஆனந்த நடனத்தை ஆடிய பெருமான் உலக மக்களுடைய மன அமைதிக்கும் மன சந்தோஷத்திற்குமாகவே அமையப்பெற்றது. அப்பேற்பட்ட இந்த திருவாதிரை திருநாள். அதோடு மட்டுமல்லாமல் திருவாதிரை என்றாலே எம்பெருமான் நடராஜ பெருமானுக்கு மிகவும் பிடித்த பிரசாதமாக திருவாதிரை களி என்று கூறுவார்கள். ஒரு ஒருவாய் களி என்று கூறுவார்கள். சேந்தன் என்கின்ற ஒரு விறகு வெட்டியானவர் மிகவும் சிறந்த சிவபக்தன். அவன் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய விறகினை வெட்டி அதை வியாபாரம் செய்து அதில் கிடைக்கக்கூடிய வருமானத்தை வைத்து சிவன் அடியாருக்கு உணவளித்து வருவது வழக்கம். ஒரு நாள் சிவபெருமான் அந்த விறகு வெட்டியை சோதிக்க வேண்டும் என்பதற்காகவே தொடர்ச்சியாக மழை பெய்ய வைக்கிறார். அவனாலே விறகு வெட்டு செல்ல முடியவில்லை, கையிலே பை பணமும் இல்லை. ஆகவே என்ன செய்வது என்றே தெரியவில்லை. உணவு அளிப்பதற்கும் கையிலே காசு இல்லாதனால் மிகவும் வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறான். அப்பொழுது எம்பெருமான் ஒரு சோதனை நடத்துகிறார். சிவவேதியராக அந்தணராக அவருடைய வீட்டுக்கு வருகிறார். அப்பா, எனக்கு பசிக்கிறது, உணவு அளிக்குமாறு கேட்கிறார். வந்துட அந்தணர் என்று அவரை வரவேற்று உபசரித்து தன்னிடம் இருந்த அரிசியை உடைத்து திரித்து அதனை ஒரு களியாக கிண்டி அவருக்கு அமுது படைக்கிறார். சிவபெருமான் அதை அமுதாக இல்லாமல் அருட்பிரசாதமாக ஏற்றுக்கொண்டு உணவு அருந்துகிறார். உடனே முடிந்துவிட்டு வீட்டுக்கு செல்லும் பொழுது சேந்தனை பார்த்து, எனக்கு இந்த களி போல இன்னும் கொஞ்சம் களி தேவைப்படுகிறது, இதை நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போட்டுமா என்று சிவபெருமான் சேந்த பெருமானை கேட்கிறார். சேந்தன் தாராளமாக எடுத்து செல்லலாம் என்று கூறுகிறார். அப்பொழுது அந்த களியினை எடுத்துக்கொண்டு வந்து தில்லை நடராஜ பெருமான் சன்னதியிலே சென்று மறைந்து விடுகிறார். மறுநாள் காலையில் அந்தன பெருமக்கள் அனைவர், தீட்சித பெருமக்கள் அனைவரும் ஆலயத்தை திறந்து பார்க்கும் பொழுது எங்கு பார்த்தாலும் அந்த களியானது சிதறி கிடக்கிறது. இதன் அபச்சாரம், நேற்று இரவுதான் சுத்தம் செய்துவிட்டு சென்றோமே, இப்பொழுது இருக்கிறதே என்று கேட்கப்படுது. அப்பொழுது சிவபெருமான் அசரீரியாக ராஜாவுடைய கனவிலே தோன்றி, நேற்றைய தினம் நான் சேந்தனுடைய வீட்டுக்கு சென்று களி உண்டேன், இன்றைய தினம் ஆலயத்தினுடைய சில பகுதிகளெல்லாம் அங்கு சிதறி கிடக்கிறது, ஆகவே யாரும் தவறாக நினைக்க வேண்டாம், நீங்கள் சென்று அதை தீட்சித பெருமாளுக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். உடனே ராஜாவானவர் ஆலயத்துக்கு சென்று அங்கே இருக்கிற நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு, இது ஒன்றும் புரியவில்லை, சிவபெருமானுடைய திருவருள் தான் என்று கூறப்படுகிறது. அன்றைய தினம் திருத்தேரை எழுந்தருளி எம்பெருமான் மாடவீதியை வலம் வர தயாராக இருக்கிறார். புறப்பட்ட சிறிது நேரத்திலே தேரானது பா பள்ளத்திலே விழுந்து விடுகிறது. அந்த தேரை எவ்வளவோ முயற்சி செய்து இழுத்து பார்க்கிறார்கள், யானையை கொண்டு இழுத்து பார்க்கிறார்கள், ஊர் மக்கள் அனைவரும் சென்று இழுத்து பார்க்கிறார், தேர் அசையவே இல்லை. என்ன செய்வது என்று தெரியவில்லை. அப்பொழுது சிவபெருமான் அசரீரியாக இங்கே சேந்தன் வந்திருக்கிறார், அவரை பல்லாண்டு பாட வேண்டும் என்று கேட்கிறார். உடனே எல்லாரும் சேந்தன் யார் என்று தேடி பார்க்கிறார்கள். அப்பொழுது ராஜானது எங்கிருந்தாலும் சேந்தன் அவர்களை இங்கே வருமாறு கேட்டு அனுப்பி வருகிறார்கள். சேந்தன் வருகிறார். உங்களை சிவபெருமான் திருப்பல்லாண்டு பாட சொல்லியிருக்கிறார் என்று கூறியவுடன் சிவபெருமானை மனதில் நினைத்து சேந்தன் கூறுகிறார், எனக்கு ஒன்றுமே தெரியாதே, நான் எப்படி பாடுவது என்று சிவபெருமானை கேட்கிறார். சேந்தா, கவலைப்பட வேண்டாம், நான் உனக்கு அருள் செய்கிறேன் என்று கூறியவுடன் அவனுடைய பாடலானது மிகவும் சரளமாக வருகிறது. பதிமூன்று பாடல்கள் தான் பாடினார். முதல் பாட்டு பாடினவுடனேயே தேர் கடகடகடன்று வந்து சேர்ந்து விடுகிறது. அப்பேற்பட்ட சேந்தனுடைய வரலாறு எல்லாருக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காகவே எம்பெருமான் நடத்திய நாடகமானது. எம்பெருமான் எல்லாருக்கும் எல்லா நலங்களும் கிடைக்க வேண்டும், இந்த திருவாதிரை திருநாளை எல்லாரும் பக்தியோடும் சிரத்தையோடும் இருக்க வேண்டும் என்பதற்காகவே சேந்தனை வழிபாடு நடத்தினார்கள். அப்பேற்ற வைபவம் சிறப்பு வாய்ந்தது மார்கழி திருவாதிரை திருவிழா. எல்லோரும் திருவாதிரை திருநாள் அன்று ஆலயத்துக்கு வந்து எம்பெருமானுடைய அபிஷேக ஆராதனையும் ஆனந்த தாண்டவத்தையும் அருள்மிகு சிவகாம அம்பிகா சமேத சிதம்பரேஸ்வரர் பெருமான் விஸ்வாவச வருட மார்கழி மாத ஆருத்ரா தரிசன மகோத்சவமானது. அன்புடைய பக்த பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து உலகத்திற்கும் தாயும் தந்தையுமாக விளங்கக்கூடிய கருணாமூர்த்தியான சிவகாம அம்பிகா சமேத சிதம்பரேஸ்வரர் பெருமானுடைய திருவருள் துணையுடன் பக்த பெருமக்களுடைய பெரு ஆதரவாளரும் அடியாருடைய பக்தியுடன் உபயதாருடைய பெருமுயற்சியினாலும் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு மார்கழி மாதம் பத்தாம் நாள் இருபத்தஞ்சு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை கொடியேற்ற வைபவம் துவஜாரோகணம் என்று சொல்லப்படுகிறது. கொடியேற்ற வைபவம் மிக சிறப்பான முறையில் நடைபெறவுள்ளது. அன்று காலை பதினோரு மணிக்கு மேல் பன்னிரண்டு மணிக்குள்ளாக துவஜாரோகணம் கொடியேற்ற வைபவம் மிக சிறப்பாக நடைபெறும். அதே போல அதனைத் தொடர்ந்து தினந்தோறும் காலை மாலை இரு வேளையிலும் விசேஷ பூஜை வழிபாடுகள் நடைபெறும். ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை எம்பெருமான் நடராஜ பெருமான் திருத்தேர் எழுந்தருளி ஆலயத்தினுடைய உள்வீதி வரம் இருக்கிறார். இந்த திருத்தேரானது பக்த பெருமக்களுடைய பொது உபயமாக இருப்பதால் பக்த பெருமக்கள் அனைவருமே உபயதாரர்கள் தான். இந்த திருத்தேர் விழாவிற்கு உபயதாரர்கள் அவசியம் கலந்து கொண்டு எம்பெருமானுடைய வடத்தினை படித்து வாழ்க்கையில் பேர் ஆனந்தம் அடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை மார்கழி திருவாதிரை ஆருத்ரா தரிசனமும் அன்று காலை ஆறு மணி அளவிலே விசேஷ ஹோமம் நடைபெற்று எம்பெருமானுக்கு எப்பொழுது சிதம்பரத்தில் நடைபெறுகிறதோ அபிஷேக ஆராதனை மிக சிறப்பாக நடைபெறும். அதனைத் தொடர்ந்து விசேஷ அபிஷேக ஆராதனை தொடர்ந்து தீர்த்தோத்சவம், சூர்ணோத்சவம் முதலியெல்லாம் நடைபெறும். ஆகிய பக்த பிரபுக்கள் அனைவரும் உற்சவ நாட்களில் காலை மாலை அபிஷேக, துவஜஸ்தம்ப பூஜை, வச வசந்த மண்ட பூஜை, வேத ஆகம ஸ்தோத்திர திருமுறை பாராயணத்துடன் கூடிய சிறப்பு பூஜையானது நடைபெற உள்ளது. பக்த பெருமக்கள் அனைவரும் உன்னதமான நாட்களில் ஆலயத்திற்கு ஆன்றோர்கள் சான்றோர்கள் தங்கள் உள்ளத்துணியுடன் விரதமிருந்து அனுஷ்டித்து ஆச்சார சீலமாக வந்திருந்து ஆலயத்துக்கு வருகை தந்து திருவிழாவினை சீரம் சிறப்புமாக நடத்தி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திருவிழா நாட்களில் பூஜைக்கு தேவையான புஷ்பங்கள் மிகவும் தேவைப்படுகிறது. அதேபோல் அபிஷேகத்திற்கு தேவையான திரவியங்கள் பால், தயிர், தேன், பன்னீர் முதலியவற்றெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கலாம். அதே போல காலை மாலை இருவேளையிலும் அன்னதானம் வழங்கப்படுகிறது. தங்களால் இயன்ற பொருள் உதவியும் ஆலயத்துக்கு சேர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அரிசி, பருப்பு, எண்ணெய் போன்ற திரவியங்கள் எல்லாம் ஆலயத்திலே கொண்டு வந்து சேர்ப்பிக்கலாம் என்பதை அன்போடு பண்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஆலயத்தினுடைய திருவிழா நாட்களில் பக்தருடைய தொண்டர்கள் அவசியம் தேவைப்படுகிறார்கள். ஆகவே ஆலயத்தினுடைய தொலைபேசி இலக்கங்களை தொடர்பு கொண்டு தங்களுடைய பெயரையும் தொலைபேசி இலக்கங்களையும் பதிவு செய்து கொண்டு ஆலயத்தினுடைய திருவிழாவினை இது உங்கள் வீட்டு திருவிழாவாக ஏற்றுக்கொண்டு மிகவும் சீரும் சிறப்புமாக நடத்தி தருமாறு அன்போடு பண்போடு கேட்டுக்கொள்கிறோம். உலகெல்லாம் உணர்ந்து போதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலைவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி.
அழகில் ஜோதியன் நம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம்.